அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். முதலில் நம்முடைய இந்த Valampuri யூடியூப் சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாடுங்க, நல்லபடியாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்லதே நல்குவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த தீபாவளியை வரவேற்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருப்புகழில் ஒவ்வொரு பாடலையும் நம்ம ஒவ்வொரு நேரத்தில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருப்புகழ் என்ன திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற எந்த மாதிரி நம்ம முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். அந்த வகையில் நம்மளுடைய எண்ணங்கள், அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தாலோ இல்லை நமக்கு ஏதாவது ஒரு கோரிக்கைகள் இருந்தாலோ முருகப்பெருமானிடம் நம்ம மனமுருகி இந்த திருப்புகழை நம்ம பாடினோம் அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு நல்ல அருளை புரிவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அதுக்காக தான் நம்ம அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செய்தோமேயானால் நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக முருகப்பெருமான் அருளுவார். அப்படி என்ன ஒரு திருப்புகழ் அப்படின்றத பார்க்கலாம். இந்த திருப்புகழ் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானை நோக்கி அவர் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சுமிழ் கலங்க மதியாலும் நத்தொரு முழங்க நத்தொரு முழங்க நத்திரை வழங்க கடலாலும் இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே எத்தனை நெஞ்சினில் எத்தனை முயங்கி இத்தனை அஞ்சிலேன் வேணும் பச்சை மயில் கொண்டு பச்சை மர மங்கை பச்சை மலை எங்கு உறைவோனே பத்தியினுடன் என்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரமணிந்த கழலோனே கச்சியவர் குறும்பை கச்சவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா கற்பக வணங்குகொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை அவர் முடிச்சிருக்காரு. ஸோ இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். இந்த திருப்புகழுடைய விளக்கத்தை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஏன்னா இது பெரிய ஒரு திருப்புகழ் அப்படின்றதால நமக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. அதாவது அரவம் என்றால் பாம்பு என்ற ஒரு பொருள் உண்டு. கேது என்னும் பாம்பு, நவகிரகத்தில் நமக்கு கேது பகவான் பாம்பு உருவம் கொண்டவர் என்றது அனைவருக்கும் தெரியும். அந்த கேது பகவானுடைய பாம்பு நின்று வெளிப்படுகின்ற நஞ்சை உமிழ்கின்ற கரைப்படிந்த நிழலாலும் நிலவாலும் சங்குகள் செய்யும் பேரொளியாலும் மேகங்கள் முழங்கி இடியொலியாலும் கடலொலியாலும் ஆசை மட்டுமே இல்லாமல் இருந்து உன்னுடைய பக்தி மட்டுமே மெச்சி நம்ம அதனால் நம்மளுடைய உடல் மெலிந்து வந்தமையால் எத்தனையோ எத்தனையோ நெஞ்சில் நமக்கு பயங்கள் இருந்து அத்தனையுமே நம்ம பயப்படாமல் முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மயில் வாகனம், அந்த பச்சை மயில் வாகனம் வச்சுக்கிட்டு பச்சை குரமங்கை, அதாவது வள்ளியோடு நம்ம இருக்கிற முருகப்பெருமானை எந்த பச்சை மலை பசும் மலைகள் எல்லாத்துலேயும் முருகன் இருப்பார் அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட நம்ம பக்தியோடு நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னா அன்பருக்கு அவர் வந்து நல்லதை செய்வார் அப்படின்றதா இருக்கும். கச்சிறுவர் குறும்பை கச்சவர் விரும்பி கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா, அதாவது காஞ்சிபுரத்தில் அமர்ந்த முருகப்பெருமானை அவர் வணங்கி இந்த திருப்புகழை இயற்றியிருக்கிறாரு. அதே போல் தேவர்களுடைய கைவிலங்கை, அதாவது கற்பக வனங்குள் கற்கவ விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே, தேவர்களுடைய கைவிலங்கை களைந்த பெருமாள், அவிழ்த்த பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை வந்து அருணகிரிநாதர் அவர்கள் அருளியிருக்கிறார். ஸோ இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செய்தோமே ஆனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். திருப்புகழ் ஒவ்வொன்றும் நம்ம வந்து பாராயணம் செய்யணும், ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யும். எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் இந்த திருப்புகழ் ஒவ்வொன்றா நான் போடுறேன். அதனால் அந்த திருப்புகழ் எல்லாத்தையும் நீங்கள் படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு திருப்புகழ் அப்படின்னு பார்த்தா கூட 1300 திருப்புகழை நம்ம பாராயணம் செய்யலாம். ஆகையினால் முருகப்பெருமானை தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சு நம்ம எல்லாம் வல்ல நன்மையை நாம் பெறணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.